என் தங்கப்பிள்ளையே, கோகுலாஷ்டமி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னை காண மகிழ்ச்சியோடு அம்மா வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். என் குழந்தையை, அம்மாவினுடைய நெற்றி குங்குமத்தை தொடுவதும் அம்மாவின் பாதத்தை தொடுவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை கொடுப்பதற்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பூமியில் சில மனிதர்கள் தான் தான் எல்லாமும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, அவர்களுக்கு மேலே அவர்களுக்கு அவர்களை படைத்த தெய்வம் இருக்கிறது என்று உணரவில்லை. என்று மனிதன் இதை உணர்கிறானோ அன்று எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு அவன் உபயோகப்பட்டு விடுவான். என் குழந்தையே, என்ன இது வாழ்க்கை, எல்லாமும் ஒரு பிடி சாம்பல்தான் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் நிச்சயமாக வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவார்கள். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் எதையும் பெரிதாக நினைத்து வருந்தாதே. சிவபெருமானை அன்றி வேறெதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை என்பதனை எல்லோரும் உணர வேண்டும். சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ செய்யும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு பல அனுபவங்களை பெற்று கொடுக்கும். என் பிள்ளையே, என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு கிடைக்கின்ற அனுபவத்தை கற்றுக்கொள்ள நாம் தயங்கிவிடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் உனக்கு என்ன நடந்திருந்தாலும் அதற்கு அடுத்த நிலை உன் வாழ்க்கையை என்னமாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாமல் இருக்கின்ற பிள்ளை அல்லவா? உண்மையும் நேர்மையும் தான் உன்னுடைய அழியாத சொத்தாக இருக்கிறதல்லவா? காலம் செல்லச் செல்ல இதன் மகத்துவம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். இந்த கடவுள் கொடுத்த அழகிய வாழ்வு நிச்சயமாக அதை காப்பாற்றி நல்லபடியாக வாழ வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எந்த நிலையிலும் இதை விட்டு என் பிள்ளை நீ விலகி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதை நீ ஒருபோதும் தவிர்த்து விடாதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் கஷ்டப்படும் பொழுதுதான் நமக்கு புரியும், நம்மை வளர்த்தவர்கள் இதே கஷ்டத்தை கடந்துதானே நம்மை வளர்த்திருப்பார்கள் என்று. என் குழந்தையை, நாம் அவர்களிடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் பட்ட வேதனைகள் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இனியாவது இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்ந்து நமக்கான மாற்றங்களை எல்லாம் நாம் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நமக்கான திருப்பங்களை எல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெரிதுபடுத்தாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தும். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளிலேயே கொண்டு வந்து கொடுக்கும். ஒவ்வொரு பொழுதும் விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கென என்ன கிடைக்க வேண்டும் நாம் என்று எதிர்பார்க்கின்றோமோ அவை அத்தனையும் நமக்கே நமக்கென கிடைப்பதை நாம் தெளிவாக உணர்ந்திட வேண்டும். அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோ தானோவென்று வாழ்வதற்கு அல்ல இந்த வாழ்க்கை. உனக்கான மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் சந்தோஷமாக வைத்திருந்தால் நம்முடைய சந்தோஷம் எப்பொழுதும் நம் கைகளிலேயே இருக்கும். ஒரு பொழுதும் அதை நம்மை விட்டு சென்று விடாது. இப்பொழுது என் பிள்ளை நினைப்பாய், அம்மா மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதுதான் என் வேலையா? அப்படியானால் எனக்கென இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையை, நான் சொல்வது என்ன தெரியுமா? உன்னையே நம்பியிருப்பவர்கள், உன்னால் தான் அவர்களுக்கு வாழ்க்கை என்று நினைப்பவர்கள், உன்னால் தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி என்று நினைப்பவர்களை பற்றி நான் சொல்கின்றேன். அவர்களினுடைய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்த வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை முதலில் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை முழுமைக்கும் நாம் அவர்களுக்காக வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்மை தொடர்ந்து வரும் பொழுது, நம்மோடு பழகும் பொழுது, நமக்காகவே எல்லாம் என்று இவர்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதும் நம்முடைய கடமை அல்லவா? ஒருபோதும் இதிலிருந்து என் பிள்ளை நீ பின்தங்கி விடாதே. இனி இந்த நிலையும் இந்த சூழ்நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் தென்படத்தான் செய்கின்றது. ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தத்தான் செய்கிறது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் காண்பித்து கொடுக்கத்தான் செய்கின்றது. நல்ல மனிதர்களையும் தீய மனிதர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தத்தான் செய்கின்றது.
எப்பேற்பட்ட சிந்தனைகளோடு உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் வருகிறார்கள் என்று ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் உனக்கு காண்பித்து கொடுக்கத்தான் செய்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்துவதில் நான் கவனமாக இருப்பேன். அம்மாவினுடைய அன்பு உனக்கு நல்ல நாட்களில் பேரதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இது போன்ற நல்ல நேரங்களில் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்வதை விட நமக்கு கிடைக்கின்ற நல்ல நாட்களில் அந்த நேரங்களை நம் வசமாக்கிவிட வேண்டும். யாரும் நமக்கு எந்த வாய்ப்புகளையும் கொடுப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களின் வாயை பார்த்து கொண்டிருக்காமல் நமக்கு கிடைக்கின்ற நேரங்களை நம் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தெளிவாகவே இவை அத்தனையும் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரெல்லாம் உன்னை கடிந்து கொண்டார்களோ, யாரெல்லாம் உன்னை அவர்கள் அருகில் சேர்க்க யோசித்தார்களோ, அவர்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் தான் செய்த ஒவ்வொரு தவறுக்காகவும் கலங்கி நிற்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் இந்த நிலையிலும் இந்த சூழ்நிலையிலும் உனக்கு என்ன கிடைத்தது என்று எண்ணி நீ வருந்தாமல் உனக்கென நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியின் உச்சம் என்பதனை புரிந்து கொள். இன்று கிருத்திகையில் கோகுலாஷ்டமியில் உன்னுடைய வாழ்க்கையில் கிருஷ்ண பரமாத்மாவின் அருளோடும் கந்தனின் அருளோடும் ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? யார் நினைத்தால் அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிட முடியும்? யாராலும் முடியாத ஒரு காரியம், யாராலும் நடக்காத ஒரு காரியம். இவை அத்தனையையும் உணர்ந்து நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. எந்த சூழ்நிலையிலும் சட்டென்று மாறிவிடும். அதனால் எது நடக்கும் எது நடக்காது என்பதனை கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இரு. இதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை விரும்பிய மாற்றங்களை கொடுக்காமல் செல்லாது. இனி என்னாலும் இந்த வாழ்க்கை தான் விரும்பிய அதிசயத்தை உனக்கு கொடுக்காமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியான தருணம் வாய்க்கும் பொழுது சரியான நேரம் கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அதிசயங்களை நடத்தும். அவரவர் விரும்பியபடி இந்த வாழ்க்கையை அவர்கள் வசமாக்கி கொடுக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக கவனத்திற்குள் கொண்டு வந்து விடுவாய். யார் உன்னை என்னவாக மாற்றினார்கள், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தார்கள் என்பது எல்லாம் உன்னுடைய நிலையான புரிதலாக எப்பொழுதும் இருக்கட்டும். சட்டென்று ஒரு நொடியில் இங்கு எதுவும் மாறிவிடுவதில்லை. ஆனால் நீ மனது வைத்தால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சரியானதாக இருந்தால் நிச்சயமாக நீ எதிர்பார்ப்பதை விடவும் பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கையானது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கட்டும். இந்த வாழ்க்கையானது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கட்டும். என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ கலங்கிடாது. உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியை காண தயாராக இரு. நிச்சயமாக நான் வருகிறேன். உனக்காக உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலை மாறும். உன் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்களை காணும். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் வசமாகும். நீ எதிர்பார்ப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் உனக்கு தெளிவான பதிலை கொடுக்க நான் உன்னை தேடி தினம் தினம் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மைகளை யாராலும் உன் வாழ்க்கையிலிருந்து பறிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் உணர்த்தி கொண்டே இருக்கின்றேன். என்னை கண்ட பிள்ளைகள் ஏராளம், இன்னமும் என்னை காண துடித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் ஏராளம். கடைசியில் ஏதோ ஒன்று நடந்தால் போதும் என்றும் இந்த பிள்ளைகள் நினைத்து விடுகிறார்கள். அம்மாவை காணவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் கேட்டதை கொடுத்தால் போதும் என்றும் சிலர் நினைக்கிறார்கள் அல்லவா? என் குழந்தையே, உண்மையான விஷயம் என்னவென்று சில நேரங்களில் நமக்கு புரியாமல் போய்விடுகின்றது.
தெய்வத்திடம் எதையும் எதிர்பாராமல் நிற்க வேண்டும். நாம் உண்மையான அன்பை அவர்களுக்கு கொடுத்தால் நாம் விரும்பிய விஷயங்கள் எல்லாம் அவர்களிடமிருந்து நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நாம் ஆசைப்படுவது எல்லாம் அவர்களிடத்திலிருந்து நம்மால் மீட்டு கொண்டு வர முடியும் என்பதுதான் உண்மை. இதற்கு எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். காரணமில்லாமல் தெய்வத்திடம் நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் அதிகமாக வைத்து கொண்டிருப்போமானால் நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நடந்து விடாது. அதிகமாக ஆசைப்படுகின்றவர்களும் அதிகமாக எதிர்பார்க்கின்றவர்களும் ஏமாற்றங்களை கொண்டுதான் திரும்ப வேண்டிய நிலை வரும் என்பதனை நீ மறக்காதே. இனி எதற்கும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு சில விஷயங்களை தெய்வத்திடம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் செய்து பார். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உனக்கான உண்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் உறுதியாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கே உனக்கென நான் அத்தனையையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷமாக உனக்கான உண்மைகளையும் நீ விரும்பிய வெற்றியையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதை நிச்சயமாக கொடுக்கட்டும். ஒவ்வொரு முறையும் உனக்கென நான் தருகின்ற வெற்றி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. அம்மா சொல்வது போல உன் வாழ்க்கையின் வெற்றி மிக தொலைவில் இல்லை, உனக்கு மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.